கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த கண்ணியமிக்க தினத்திலே அல்லாஹுடைய இல்லத்திலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஒன்று கூட்டினானோ, அது போன்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே, அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய முஸ்லிம்களுடைய நிலைமையை பார்க்கிறோம். அல்லாஹுடைய மார்க்கத்தை விட்டு தூரமாகி, அல்லாஹுடைய மார்க்க கடமைகளையும் சட்டங்களையும் விட்டும் தூரமாகி வாழக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த உலகத்திலே எங்கு பார்த்தாலும் ஃபித்னாக்களும் மனோ இச்சைகளும் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சியை இந்த உலக இந்த உலகத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடிய நேரம் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த சமூகத்துடைய இந்த நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கொடுக்கின்ற சோதனைகளிலிருந்து, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கொடுக்கின்ற தோல்விகளிடமிருந்து வெற்றியின் பக்கம் இந்த சமூகம் மீள வேண்டுமென்றால் இந்த சமூகம் தன்னுடைய நிலையை அல்லாஹுவை நோக்கி திருப்ப வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே எமக்கு செய்கின்ற மிகப்பெரிய எச்சரிக்கையை இன்றைய ஜும்ஆவுடைய உரையிலே எனக்கும் உங்களுக்கும் அறிவுரையாக்குகின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் கஹ்ஃபுடைய நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒன்பது இந்த வசனங்களை கொஞ்சம் படித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை மறந்த, வாழ்வின் நோக்கத்தை மறந்த, உலக வாழ்க்கையில் மூழ்கி திளைத்து கொண்டிருக்கக்கூடிய உள்ளங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையை குறித்த எச்சரிக்கை அல்லாஹ் சொல்லுகின்றான். யாருடைய உள்ளத்திலே மறுமையின் நம்பிக்கை ஆழமாக இருக்கிறதோ, யாருடைய உள்ளத்திலே மறுமையுடைய ஆழங்கள் தெளிவான முறையிலே பதிந்திருக்கிறதோ, அவர்களுடைய வாழ்க்கை இஸ்லாமிய வாழ்க்கையாக இருக்கும். மறுமையை நம்பியவன் அல்லாஹுடைய அல்லாவிற்கு இணை வைக்க மாட்டான். மறுமையை நம்பியவன் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்ய மாட்டான். மறுமையை தெளிவாக நம்பியவன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளுக்கு மாற்றமாக நடக்க மாட்டான். மறுமையை நம்பியவன் தொழுகையை விடுபவனாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டான். மறுமையை உறுதியாக நம்புபவன் இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹராமாக்கிய விஷயங்களில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறான். மனிதர்களை நீங்கள் நினைத்து பாருங்கள்.
ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادر منهم أحدا.
وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم أن لن نجعل لكم موعدا. ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வயௌம நுஸய்யிருல் ஜிபால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியின் அமைப்பை இறுதி நாளிலே அல்லாஹ் மாற்றுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை உறுதியாக தாங்கி பிடித்திருக்கக்கூடிய மலைகளை அல்லாஹ் பெயர்த்து விடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூளாக்கி விடுவான். வயௌம நுஸய்யிருல் ஜிபால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், வயஸ்அலூனக அனில் ஜிபால். நபியே, இவர்கள் உங்களிடத்திலே மலையை பற்றி கேட்கிறார்கள். ஃபகுல் யன்சிஃபுஹா ரப்பி நஸ்ஃபா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அந்த மலையை அந்த மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூளாக்கி விடுவான். அல்லாஹ் தூளாக்கி பறக்க விட்டு விடுவான். ஃபயதருஹா காஅன் சஃப்ஸஃபா. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையை ஏற்படுத்தும் பொழுது அல்லாஹ் பூமியின் அமைப்பை மாற்றுவான். இந்த பூமியிலே அல்லாஹ் நாளை மறுமையிலே எம்மை எழுப்ப மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் இப்ராஹிமிலே சொல்லுகிறான், யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்தி வஸ்ஸமாவாத் வபரஸூ லில்லாஹில் வாஹிதில் கஹ்ஹார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வானத்தின் அமைப்பை அல்லாஹ் மாற்றுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியின் அமைப்பை அல்லாஹ் மாற்றுவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இமாம் புகாரி, முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹ் இருவரும் சேர்ந்து அறிவிக்கிறார்கள். சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக, யுஹ்ஷருன் நாசு யௌமல் கியாமah அலா அர்தின் பைதா அஃப்ரா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே மக்களை ஒன்று கூட்டுவான். வெள்ளை வெள்ளையர் என்று தெளிவாக இருக்கக்கூடிய பூமியில் ககுர்சத்தின் நகி, அந்த பூமியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொட்டி துண்டுகளை போன்று மாற்றி விடுவான். சொன்னார்கள், லைஸ ஃபீஹா மஅலமுன் லிஅஹதின். அந்த மறுமை நாளிலே அந்த மஹ்ஷரிலே யாருக்கும் அடையாளம் காட்டுவதற்கென்று எந்த ஒரு இடமும் இருக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுவது போல, லா தரா ஃபீஹா இவஜ வலா அம்தா. அந்த மறுமை நாளிலே எந்த ஒரு பள்ளத்தாக்குகளையும் சிறிய பெரிய எதையும் நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். சமதளமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை மாற்றி விடுவான். வயௌம நுசை நுசையிருல் ஜிபால தரல் அர்த பாரிஸா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் இந்த வசனத்திலே சொல்லுகிறான். அல்லாஹ் இந்த பூமியை அப்படியே விரித்து விடுவான். இந்த பூமியிலே யாருக்குரிய கட்டிடங்களும் இருக்காது, யாருக்குரிய நிலப்பரப்புகளும் இருக்காது, யாருக்குரிய சொத்துகளும் இருக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை சமதளமாக சம நிலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றி விடுவான். அல்லாஹ் இந்த பூமியின் அமைப்பை இப்படி மாற்றியதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், வஹஷர்நாஹும் ஃபலம் நுகாதிர் மின்ஹும் அஹதா யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், அல்லாஹ் இந்த பூமியை சமதளமாக மாற்றியதற்கு பிறகு வஹஷர்நாஹும், அல்லாஹ் அவர்களை ஒன்று கூட்டுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜின்களை ஒன்று கூட்டுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை ஒன்று கூட்டுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குகளை ஒன்று கூட்டுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கால்நடைகளை ஒன்று கூட்டுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த அத்துணை படைப்புகளையும் மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று கூட்டுவான். வஹஷர்நாஹும் ஃபலம் நுகாதிரு மின்ஹும் அஹதா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரையும் விட மாட்டான். யார் இந்த பூமியிலே பிறந்தார்களோ, யார் இந்த பூமியிலே பிறக்க இருக்கின்றார்களோ, யார் இந்த பூமியிலே மரணித்தார்களோ, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதல் இந்த உலகம் அழியும் வரை மனிதர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த படைப்புகளுடைய தொடக்கம் முதல் முடிவு வரை அல்லாஹ் யாரையெல்லாம் படைப்பாக படைத்தானோ அவர்கள் எல்லோர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று கூட்டுவான். வஹஷர்நாஹும், எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று கூட்டுவான்? எழுப்பப்பட்டவுடன் மஹ்ஷர் மைதானத்திலே மக்கள் எல்லாம் எழுப்பப்பட்டவுடன் எல்லோரும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று கூட்டுவான். நின்று கொண்டிருக்கும் நிலையிலே நின்று கொண்டிருக்கும் நிலையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை ஒன்று கூட்டுவான். யாருக்கும் சிம்மாசனம் இருக்காது அமர்வதற்கு, யாருக்கும் தங்க மாளிகைகளோ தங்க நாற்காலிகளோ இருப்ப இருக்காது இருப்பதற்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், லியௌமின் அதீம் யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலே அந்த நாள் மிக மகத்தானது. யௌம யகூமுன் நாஸ், மனிதர்கள் எல்லோரும் அந்த நாளிலே நின்று கொண்டிருப்பார்கள். லிரப்பில் ஆலமீன், யாருக்கு முன்னால்? ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் மனிதர்கள் எல்லோரும் நின்று கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றார் அவருடைய புத்தகம் அல் குர்ஆனிலே, அந்த நாளிலே மக்களை அல்லாஹ் ஒன்று கூட்டி எழுப்பி நின்றதற்கு பிறகு ஒரு அழைப்பாளரை அல்லாஹ் அழைக்க வைப்பான். அந்த அழைப்பாளர் அழைப்பார், யௌமைது யத்தபிஊன அத்தாஇய லா இவஜ லஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மறுமையிலே மலக்குகளிடமிருந்து ஒரு மலக்கை அல்லாஹ் அழைக்கச் சொல்லுவான் மனிதர்களை. அந்த தாயி அழைப்பார், எந்த தடையும் இருக்காது. அந்த தாயிக்கு பின்னால் மக்கள் எல்லாம் சென்று கொண்டிருப்பார்கள். நபிமார்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பின்னால் தான் செல்ல வேண்டும். மலக்குகளாக இருந்தாலும் ஜின்களாக இருந்தாலும் அல்லாஹ் படைத்த படைப்பு என்று எத்துணை இருக்கிறதோ எல்லாம் அந்த தாயியுடைய அழைப்பிற்கு பின்னால் தான் சென்று கொண்டிருக்க வேண்டும். எழுப்பப்பட்டவுடன் ஆட்சியாளர்கள் என்றோ, பணக்காரர்கள் என்றோ, ஏழைகள் என்றோ, படித்தவர்கள் என்றோ, படிக்காதவர்கள் என்றோ, ஆலிம்கள் என்றோ, ஃபக்கீர்கள் என்றோ எந்த ஒரு வேற்றுமையும் இருக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் எல்லோரும் பணிந்தவர்களாக, எல்லோரும் குனிந்தவர்களாக, அப்தாக, அடிமையாக வருவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இன் குல்லு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி இல்லா ஆதியர் ரஹ்மானி அப்தா. அல்லாஹ் சொல்லுகிறான், ரஹ்மானுக்கு முன்னால் அடிமைகளாக வருவார்கள், ரஹ்மானுக்கு முன்னால் பணிந்த அடியார்களாக வருவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்கள் எல்லோரும் நின்ற நிலையிலே அந்த தாய்க்கு பின்னால் வந்து கொண்டிருக்கும் பொழுது வஉரிது அலா ரப்பிக ஸஃப்பா, ரப்புக்கு முன்னால், ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் மனிதர்கள் எல்லோரும் வரிசைப்படுத்தப்படுவார்கள், மனிதர்கள் எல்லோரும் வரிசையிலே நிற்கப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு